ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கணும்னா லேட்டஸ்ட் கவர்மெண்ட் அப்டேட்ஸ்லாம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம தமிழக முதல்வர் பெண் காவலர்களுக்கெல்லாம் ஒரு சூப்பரான அப்டேட் கொடுத்துருக்காரு. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, பெண் காவலர்களாக அந்த மகப்பேறு விடுப்பெல்லாம் முடிஞ்ச அப்புறமா அவங்க ஜாப்புக்கு திரும்புகிறப்போ அவங்க எந்த இடத்துல வந்து பணி செய்ய விரும்புகிறாங்களோ அந்த இடத்துலையே வந்து பணிகள் வழங்கப்படும்ட்டு அவர் கூறியிருக்காரு. தமிழக காவல்துறையில் பணிபுரியக்கூடிய பெண் காவலர்களுக்கு ஓராண்டு பார்த்தீங்கன்னா மகப்பேறு விடுமுறை அளிக்கப்படும்ட்டு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கணவர் பெற்றோர் வசிக்கும் இடங்களுக்கு 3 ஆண்டுகளுக்கு பணியிட மாறுதல் அளிக்கப்படும் சொல்லியிருக்காரு. மகப்பேறு விடுப்புலாம் முடிஞ்ச அப்புறமா பணிக்கு திரும்புகிறப்போ பெண் காவலர்களுக்கு அவங்க எந்த இடத்துல வந்து ஜாப் கேட்குறாங்களோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பணி வழங்கப்படும்ட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அடுத்த விஷயம், காவல் நிலையங்களில் இனிமேல் பயோமெட்ரிக் அட்டண்டன்ஸ் கொண்டு வர போகிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் 1307 சட்ட ஒழுங்கு காவல் நிலையங்கள் உட்பட மாநிலம் முழுவதும் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட போலீஸார்லாம் பணிபுரிந்து வராங்க. இவர்களுக்கான அட்டண்டன்ஸ் மெயின்டெனன்ஸு, அப்புறம் பதவி உயர்வு, சம்பளம், விருப்ப ஓய்வு, பணி நீக்கம், இது போன்ற இன்ஃபர்மேஷன் எல்லாமே அமைச்சு பணியாளர்கள் கவனித்து வராங்களாம். காவல் நிலையங்களுக்கு போலீஸார்லாம் காலை 7 மணிக்கு பணிக்கு வரணும். அப்போ வந்து அவங்களுக்கு ரோல் கால் நடத்தி பணிபுரிய வேண்டிய இடங்களுக்கு அனுப்பி வைப்பாங்க. அமைச்சு பணியாளர்கள் காலை 9:30 மணிக்கு பணிக்கு வருவாங்க. ஆனால் போலீஸாரும் அமைச்சு பணியாளர்களும் குறித்த நேரத்தில் பணிக்கு வரத்தில்லைன்ற புகார்கள் எழுந்திருக்கு. ஸோ இதனால் போலீஸ் உயரதிகாரிகளாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த காவல் நிலையங்களுக்கு எல்லா போலீஸாருக்கும் பயோமெட்ரிக் அட்டண்டன்ஸ் வந்து கொண்டு வரணுன்ட்டு ஒரு ப்ரப்போசல் அனுப்பியிருக்காங்க. இப்போ இதே விஷயமா டிஜிபி அலுவலகம் வாயிலாக அரசாங்கத்துக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. சீக்கிரமாகவே அரசாங்கம் எல்லா காவல் நிலையத்திலையும் இந்த பயோமெட்ரிக் அட்டண்டன்ஸ் கொண்டு வர போகிறாங்களாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த விஷயம், ப்ரைவேட் ஸ்கூலுக்கெலாம் வந்து ஒரு முக்கியமான எச்சரிக்கையை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி விடுத்திருக்காரு. என்ன மேட்டர்னு பார்க்கலாம். ப்ரைவேட் ஸ்கூலில் முன் அனுமதி இல்லாமல் ஏதாச்சும் முகாம் நடத்தினா தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூலோடைய லைசன்ஸ் கேன்சல் செய்யப்படும் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இது வந்து எல்லா ப்ரைவேட் ஸ்கூலும், government school, government aided school எல்லாத்துக்கும் பொருந்தும் சொல்லியிருக்காங்க. பார்த்துக்கோங்க. கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எதிராக எந்த தவறு நடந்தாலும் நிச்சயமாக நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கணும்ட்டு அவர் கூறியிருக்காரு. ஆக்சுவலி இந்த உத்தரவு பிறப்பிக்கப்படுறதுக்கான காரணமே இப்போ ரீசெண்டாக கிருஷ்ணகிரியில் நடந்த ஒரு சம்பவம் தான். கிருஷ்ணகிரியில் ஒரு ஸ்கூலில் ஒரு முகாம் கண்டக்ட் பண்ணி கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு கேவலமான ஒரு செயல். கண்டிப்பாக இது தண்டிக்கப்படணும். ஆனால் கடைசியாக வந்து அந்த குற்றவாளியை வந்து அவமானம் தாங்காமல் உயிரை விட்டுட்டா. அடுத்த மேட்ரு பட்டா விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. பட்டா நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா இது அவசியம் சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் மூலமாக பட்டா பெறுவதற்கு செல்போன் நம்பர் கட்டாயம்ட்டு தமிழ்நாடு அரசு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பொதுமக்கள்லாம் நிலம் தொடர்பான சேவைகளுக்கு இ சர்வீஸ் வெப்சைட்டை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. இது மூலமாக தான் இலவசமாக ஆன்லைனில் ஆவணங்கள்லாம் எடுக்கிறாங்க. ஆனால் சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, இது வந்து இலவசமாக எடுத்துட்டு அதிக விலைக்கு விற்பனை செய்யத்தான் புகார்கள் எழுந்திருக்கு. இது காரணமாக தான் வந்து ஆன்லைன் மூலமாக பட்டா, சிட்டா அப்புறம் பட்டா நகல் போன்றவை வந்து பெறுவதற்கு செல்ஃபோன் நம்பர் அவசியம் போட்டிருக்காங்க. இந்த புதிய அறிவிப்பு இன்னிலிருந்து அமலுக்கு வந்திருக்கு. அடுத்த மேட்ரு, இனிமேல் நீங்கள் வந்து இந்த கருப்பு கோட் அணியக்கூடாதுங்க. பட்டமளிப்பு விழாவில் முக்கியமாக அந்த கருப்பு கோட் அணியக்கூடாதான். மத்திய அரசுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருக்க மருத்துவமனைகளாகட்டும் கல்வி நிறுவனங்களுக்காகட்டும் மத்திய சுகாதார அமைச்சகம் ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது நாடு முழுவதும் மத்திய அரசின் கீழ் செயல்படக்கூடிய மருத்துவ கல்வி நிறுவனங்களில் இனி பட்டமளிப்பு விழாவுக்கு கருப்பு உடை அணியக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. அடுத்த விஷயம், இந்த பால் பொருட்கள், பால் சார்ந்த பொருட்கள்லாம் விற்பனை செய்கிறாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து வகைப்படுத்தி விற்பனை செய்யக்கூடாதுன்ட்டு FSSAI வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. பால் சார்ந்த பொருட்கள் பார்த்தீங்கன்னா இந்த குவாலிட்டி பேஸ் பண்ணி A1, A2 இது மாதிரி வகைப்படுத்தி பால், தயிர், நெய் இது போன்ற பொருட்கள்லாம் விற்பனை செய்கிறாங்க. இதெல்லாம் கண்டிப்பாக வகைப்படுத்தக்கூடாதுன்னு உத்தரவு போட்டிருக்காங்க. அது மீறி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த சம்மந்தப்பட்ட நிறுவனம் மீது தக்க நடவடிக்கை எடுக்கப்படும், லைசன்ஸ் கேன்சல் செய்யப்படும்னு உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ பால் சம்மந்தப்பட்ட பொருட்கள் எல்லாமே வந்து ஒரே தரத்தில் தான் இருக்கணும், கண்டிப்பாக இதை வகைப்படுத்தக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. அடுத்த விஷயம், காய்ச்சலுக்காக யூஸ் பண்ணக்கூடிய பாராசிட்டமல் அது மாதிரி 156 மருந்துகளுக்கு மத்திய அரசு தடை போட்டிருக்காங்க. காய்ச்சல், தலைவலி, உடம்புல ஏற்படக்கூடிய வலி போன்றவைக்கு பயன்படுத்தக்கூடிய பாராசிட்டமல் மாத்திரைகள் உட்பட 156 மருந்து வகைகளுக்கு தடை போட்டிருக்காங்க. முக்கியமாக அந்த பாராசிட்டமல் 125 mg அந்த மாத்திரைக்கு தடை போட்டிருக்காங்க. இது மாதிரி எந்தெந்த மருந்தெல்லாம் பேன் பண்ணியிருக்காங்கன்ட்டு இந்த ஆர்டரில் போட்டிருக்கு பாருங்கள். ஸோ கிட்டத்தட்ட 156 மெடிசன் வந்து பேன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, பார்த்துக்கோங்க. அடுத்த விஷயம், இந்த டாஸ்மாக் கடைகள்லாம் ஒரு முக்கியமான திட்டம் வந்து நடைமுறைக்கு வரப்போகுது. நவம்பர்லேருந்து கொண்டு வர போகிறாங்க. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, நவம்பர் மாதம் முதல் தமிழ்நாடு முழுவதும் டாஸ்மாக் கடைகளை பார்த்தீங்கன்னா காலி மது பாட்டில் திரும்ப பெறும் திட்டம் கொண்டு வர போகிறாங்க. இந்த காலி பாட்டில்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து குடிச்சிட்டு வந்து எங்கேயோ வீசிட்டு போயிடறாங்க. இதனால் வந்து வனவிலங்குகள்லாம் பாதிக்கப்படுது. அதனால் டாஸ்மாக் கடைகளில் நீங்கள் குடித்த பாட்டிலை திருப்பி நீங்கள் ஒப்படைக்கிறப்போ உங்களுக்கு ஒரு 10 ரூபா கொடுப்பாங்க. ஸோ அந்த திட்டம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க கொண்டு வர போகிறாங்க. ஆனால் அந்த 10 ரூபா பார்த்தீங்கன்னா பாட்டிலாக கூடவே சேர்த்து வாங்கிடுவாங்க. நீங்கள் குடிச்சிட்டு திரும்ப பாட்டில் ஒப்படைச்சிட்டா அந்த 10 ரூபா உங்களுக்கு திருப்பி கிடைச்சிரும், பார்த்துக்கோங்க. அடுத்த விஷயம், தமிழ்நாட்டில் எல்லா ஸ்கூல்லையும் ஆய்வு பண்ண போகிறாங்க. குடிநீர் வசதி, கழிப்பறை வசதி, அப்புறம் ஆய்வக வசதி, இது போன்ற அடிப்படை வசதிகள்லாம் இருக்கான்ட்டு ஸ்கூலுக்கு நேரில் போயிட்டு ஆய்வு செய்ய வேண்டும்ன்ட்டு மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரிகளுக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உத்தரவிட்டிருக்காரு. அடுத்த விஷயம், அக்டோபர் 3லேருந்து 12ஆம் தேதி வரைக்கும் சிறப்பு தரிசனம் பார்த்தீங்கன்னா ரத்து பண்ணியிருக்காங்க திருமலை திருப்பதி தேவஸ்தானம். ஸோ அந்த டைமில் யாராச்சும் வந்து நீ திருப்பதி போகிறதா பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா கேன்சல் பண்ணிக்கோங்க. அக்டோபர் 3லேருந்து அக்டோபர் 12ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வருடாந்திர பிரமோற்சவ விழா நடைபெறும் சொல்லியிருக்காங்க. அதனால் சிறப்பு தரிசனம்லாம் கேன்சல் பண்ணியிருக்காங்க. அதாவது ஆர்ஜித சேவைகள், VIP break தரிசனம், அப்புறம் பல்வேறு சிறப்பு தரிசனங்கள்லாம் ரத்து பண்ணியிருக்காங்க இந்த டேட்டில். இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண அப்டேட்ஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.